வணக்கம். ஒரே காரில் மாஸ் என்ட்ரி கொடுத்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi டக்கென ஓடி வந்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த சில மாதங்களாகவே udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று தொடர்ந்து பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன.
ஆனால்
ஆனால் பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து இந்த பதவியேற்பு தள்ளி போய் வந்தது. இந்த நிலையில் ஒரு வழியாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறுநாளே udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இந்த
விமர்சனங்களுக்கு தனது செய்கையின் மூலம் தக்க பதிலடி கொடுப்பேன் என udhayanidhi அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்.
அந்த
வகையில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது udhayanidhi அவர்கள் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக அனைத்து நிகழ்வுகளிலும் முன்னிறுத்தப்பட்டு வருகிறார்.
ஏற்கனவே
எனவே கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி udhayanidhi அவர்களுக்கு தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வந்தது.
ஆனால்
அப்போது அவை பலரால் விமர்சிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக udhayanidhi அவர்கள்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அடுத்தபடியாக அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முன்னிறுத்தப்பட்டு வருகிறார்.
இப்படிப்பட்ட
நிலையில் இன்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
காந்தியடிகள் அவர்களது நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது.
அந்த வகையில்
வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியகத்தில் உள்ள காந்தியடிகள் அவர்களது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மேலும்
அங்கிருந்த காந்தி அவர்களது திருவுருவப்படத்திற்கும் மலர்தூவி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்தினார்.
இந்த நிகழ்ச்சியில்
நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் என்ற அடிப்படையில் udhayanidhi அவர்களும் கலந்து கொண்டார்.
அப்போது
இந்த நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் ஒரே காரில் வருகை புரிந்தனர்.
அதாவது
முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனத்திலேயே துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார்.
அப்போது
அங்கு ஓடி வந்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றனர்.
பின்னாடியே
துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் இறங்கி நின்றது அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அப்போது
முதலில் முதலமைச்சரை வரவேற்பதா அல்லது துணை முதலமைச்சரை வரவேற்பதா என்று அங்கிருந்தவர்கள் குழம்பி போயினர்.
அதாவது
முதலில் முதலமைச்சரைத்தான் வரவேற்க வேண்டும் என்றாலும் முதலில் முதலமைச்சரின் அருகில் அதிக நபர்கள் குவிந்துவிட்டனர்.
இருப்பினும்
ஒரு ஒருவராகத்தான் முதலமைச்சருக்கு புத்தகம் மற்றும் பொன்னாடை கொடுத்து வரவேற்றனர்.
அப்போது
அருகில் காத்து கொண்டிருந்த அதிகாரிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சென்று வரவேற்கலாமா அல்லது முதலில் முதலமைச்சரை வரவேற்ற பிறகுதான் udhayanidhi அவர்களை வரவேற்க வேண்டுமா என்று குழம்பி போயினர்.
udhayanidhi மேலும்
இரண்டு புத்தகங்களை வைத்திருந்தவர்கள் முதலமைச்சருக்கு ஒரு புத்தகம், துணை முதலமைச்சருக்கு ஒரு புத்தகம் என்று பிரித்து கொடுத்து வரவேற்றனர்.
அதேபோல்
ஒரு புத்தகம் வைத்திருந்தவர்கள் முதலமைச்சருக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்துவிட்டு துணை முதலமைச்சர் udhayanidhiக்கு வணக்கம் தெரிவித்து வரவேற்றனர்.
மேலும்
புத்தகம் மற்றும் பொன்னாடையோடு இருந்தவர்கள் முதலமைச்சருக்கு ஒரு புத்தகத்தையும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களுக்கு பொன்னாடையும் கொடுத்து வரவேற்றனர்.
பின்னர்
முதலமைச்சரோடு சேர்ந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் காந்தி அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
காந்தியடிகள்
அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் ஒரே காரில் மாசாக வந்து என்ட்ரி கொடுத்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்.